மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இப்போ நாம் பார்க்க போகிற பயணம் மண்டூர் குருமன்வெளி வாவி வழி பாதை பற்றியது. ஒரு காலத்தில் பாதுகாப்பற்றதாக சொல்லப்பட்ட இந்த பாதை வழி போக்குவரத்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் கண்காணிப்பில் பாதுகாப்பு சுற்று கம்பிகள் அமைக்கப்பட்டிருப்பது பிரயாணத்துக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. மண்டூர் பாதையானது படுவான்கரை மற்றும் எழுவான்கரை பகுதிகளை ஊடறுத்து செல்லும் இலங்கையின் மிக நீளமான வாவி போக்குவரத்து என்பது இந்த பாதையின் சிறப்பம்சமாகும். கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் கோட்டக்கல்லாறு பாலம் முடிவடைகின்ற அந்த பகுதியில் ஓந்தாச்சிமடம் அரசடி விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள வடக்கு பக்கமாக உள்ள வீதியில் சுமார் 4 கிலோமீட்டருக்கு அப்பால் பிரயாணம் செய்ததுக்கு பிறகுதான் இந்த குறுமன்வெளி பாதை என்கின்ற அந்த பாதை இருக்கிற இடத்தை நாங்கள் அடையலாம். அழகான ஒரு திறந்த வெளியில் இயற்கை காற்றை சுவாசித்து கொண்டு இவ்வாறான ஒரு பிரயாணத்தை மேற்கொள்வது என்பது அனைவருக்கும் ஒரு அலாதியான அனுபவமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த பாதை வழி போக்குவரத்தானது ஏற்கனவே இருந்ததை விட இப்போ பாதுகாப்பாக நவீனப்படுத்தப்பட்டு வளைத்து கம்பிகள் அடிக்கப்பட்டிருப்பது இதில் போகிற பயணம் செய்கிற ஆட்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லாத வகையில் இந்த பயணத்தை மேற்கொள்கிறதுக்கு அவங்களுக்கு உதவுது. இந்த வகையில் இந்த பயணத்தில் மேற்கொள்கிறவர்களுக்கு ஒரு சிறிய தொகை பணம் ஒன்று அறவிடப்படுது. பாதையில் பயணிப்பதற்கான கட்டண விவரங்களை பொறுத்தவரையில் 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு 10 ரூபாவும், துவிச்சக்கர வண்டிக்கு 30 ரூபாவும், மோட்டார் சைக்கிள் 50 ரூபாவும், முச்சக்கர வண்டிக்கு 100 ரூபாவும், கார் வேன் போன்றவைகளுக்கு 250 ரூபாவும் அறவிடப்படுது.
சப்தக்குட்டி ஸ்பெக்ஸை போடுங்களேன், வெயில் தானே, சன்கிளாஸ்.
அதேவேளை பாடசாலை மாணவர்கள் சீருடையில் வருகின்ற போது அவர்களுக்கு இலவசமாக பயணிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அரச வாகனங்களுக்கு கட்டணங்கள் அறவிடப்படாமல் போக்குவரத்துகள் இடம்பெறுவதும் இந்த கட்டண விவரங்களுடைய சிறப்பான ஒரு விடயமாகும். இந்த பாதையில் நாங்கள் போகிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவங்க ஒதுக்கியிருக்காங்க. காலையில் 5 மணிக்கு ஆரம்பமாகின்ற பாதை வழி மாலை 6:30 மணி வரை பிரயாணத்தை செல்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
இப்போ நாங்கள் இந்த மண்டூர் பிரதேசத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கிழக்கு மாகாணத்தில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று சொல்லுகின்ற 4 நிலப்பரப்புகளையும் கொண்டமைந்த சிறப்பு மிக்க ஒரு பழமையான கிராமம் தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மண்டூர் பிரதேசம். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களோட உங்களை நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுறோம். எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.
Okay, what is the day today? Fun day. Sunday is a fun day. Okay, very good. Are you all happy? Very good.